இந்த காணொளி PATH OF THE WORLD தொடரின் எபிசோட் 11. ஆபிரகாமின் நாட்களில் இருந்த பஞ்சத்தை தவிர்த்து பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்போது ஈசாக்கு பெலிஸ்தரின் ராஜா அபிமெலேக்கின் நகரமான கேராருக்கு சென்றான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, எகிப்துக்கு போகாமல் நான் சொல்வதைக் கேட்டு இந்த தேசத்தில் குடியிரு, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றார். ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். அங்குள்ள மனிதர்கள் ரெபெக்காளை பற்றி கேட்டபோது, இவள் என் சகோதரி என்று பொய் கூறினான். ஒரு நாள் அபிமெலேக்கு ஜன்னல் வழியாக ஈசாக்கு ரெபெக்காவோடு விளையாடுவதை பார்த்தான். அவன், அவள் உன் மனைவியாயிருக்கிறாள், ஏன் பொய் சொன்னாய் என்று கண்டித்தான். ஈசாக்கு அங்கே விதை விதைத்தான். கர்த்தர் ஆசீர்வதித்ததால் 100 மடங்கு பலன் பெற்றான். அவன் வளர்ந்தான், பெருகினான். பெலிஸ்தர் ஜனங்கள் பொறாமையடைந்தார்கள். ஆபிரகாமின் காலத்தில் தோண்டிய துரவுகளை மண்ணால் மூடினார்கள். அபிமெலேக்கு, நீ எங்களை விட வலிமையான், வெளியே போ என்றான். ஈசாக்கு கேராரின் பள்ளத்தாக்கிற்கு நகர்ந்து தங்கினான். தனது தந்தை ஆபிரகாம் தோண்டிய துரவுகளை மீண்டும் தோண்டினான். வாக்குவாதம் காரணமாக துரவுகளுக்கு ஏசேக்கு, சித்னா, ரெகோபோத் என்று பெயரிட்டான். அந்த இரவில் கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அவன் பெயெர்செபாவில் கூடாரம் போட்டான். அங்கே ஒரு துறவை வேலைக்காரர் தோண்டினார்கள். அபிமெலேக்கும் அவனுடைய நண்பரும் சேனாபதியும் வந்து, கர்த்தர் உம்மோடு இருக்கிறார், நாம் சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்த விரும்புகிறோம் என்றார்கள். அவர்கள் விருந்துண்டு சமாதானத்தோடே பிரிந்தார்கள். அந்நாளிலே தோண்டிய துறவுக்கு ஷேபா என்று பெயரிட்டான். அதனால் அந்த ஊர் பெயர்சேபா என அழைக்கப்பட்டது. ஏசா 40 வயதில் ஏத்தியர் பெண்களை மணந்தான். அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் மனநோவாயிருந்தார்கள். இது உங்கள் PATH OF THE WORLD. தேவன் எப்போதும் தன் ஜனங்களோடு இருக்கிறார். நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.